This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ பசுபதீஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த திருக்கோவில் எங்கே அமைந்திருக்கின்றதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பந்தநல்லூர் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு சிவன் புற்றாக அமைந்த சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது முப்பத்தி ஐந்தாவது தேவார தலமாகும். இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழு நிலை ராஜகோபுரத்துடன் இரண்டு பிரகாரங்கள், சுவாமி கிழக்கு நோக்கியும் அம்மன் வடக்கு நோக்கியும் தவ தவ தவக்கோலத்திலும் உள்ளனர். நுழைவு வாயிலில் கோட்டை முனியாண்டிய கோட்டை முனியாண்டவர் அருள்பாலிக்கின்றார். உள்பிரகாரத்தில் நவலிங்கங்கள், முருகன், கஜலட்சுமி, அன்னபூரணி, சரஸ்வதி, சட்டைநாதர், தட்சிணாமூர்த்தி, நேர்கோட்டில் நவகிரகங்கள் உள்ளன. இந்த தல விநாயகர் நிருதி கணபதி என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றார். இந்த கோவிலுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசுவின் பதி பசுவின் பதியாக வந்ததால் சிவன் பசுபதீஸ்வரர் ஆனார். சுவாமியின் திருநா திருமணத்தை நவகிரகங்கள் நேர்கோட்டில் நின்று தரிசிப்பதால் அனைத்தும் அனுகிரக மூர்த்திகளாக விளங்குகின்றன. நவகிரக தோஷம் உள்ளவர்கள் சுவாமி அம்மன் நவகிரகத்தை சுற்றுவது நலம். நடராஜருக்கு இங்கு தனிச்சபை கிடையாது. விஷ்ணு தனி கோயிலில் ஆதிகேசவ பெருமாளாக அருள்பாலிக்கின்றார். கம்பு கம்பேலி மன்னன் தன் மகனுக்கு பார்வை பெற்ற தலம். பெருமாள், கண்வர், வாலி, இந்திரன், பிரம்மா, சூரியன் ஆகியோர் வழிபாடு செய்துள்ளார்கள். அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் இந்த தல முருகனை பாடியுள்ளார். ராமலிங்க அடிகளாரும் பட்டீஸ்வரரும் மௌன குருசாமியும் பாடியுள்ளார்கள். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவனும் பார்வதியும் கைலாயத்தில் அமர்ந்திருந்த போது பார்வதிக்கு பந்து விளையாடும் ஆசை ஏற்பட்டது. இதனால் சிவன் நாலு வேதத்தையும் நான்கு பந்துகளாக மாற்றி பார்வதியிடம் கொடுக்கின்றார். பார்வதியும் தொடர்ந்து விளையாடுகிறாள். இவள் விளையாடுவதால் சூரியன் மறையாமல் வெளிச்சம் தரி வெளிச்சம் தருகிறார். இருட்டே இல்லாமல் போனது. இதனால் மாலை வேளையில் முனிவர்கள் சத்தியாவந்தனம் செய்ய இயலாமல் போனது. அனைவரும் சூரியனிடம் செல்ல பார்வதியின் கோபத்துக்கு நான் ஆளாக மாட்டேன் என கூறிவிடுகிறார். எனவே அனைவரும் சிவனிடம் சென்று முறையிடுகிறார்கள். சிவன் பார்வதியிடம் செல்கிறார். இவர் வந்ததை பார்வதி கவனிக்கவே இல்லை. கோபம் கொண்ட சிவன் பார்வதியை பசுவாக சபிக்கிறார். வருந்திய பார்வதி சாப விமோச்சனம் வேண்டுகின்றார். சிவன் பந்தை காலால் எத்த அது பூமியில் சரக்கொன்றை மரத்தின் அடியில் விழுகின்றது. இந்த மரத்தின் அடியில் உள்ள சிவலிங்கத்துக்கு பால் சொரிந்து அபிஷேகம் செய்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்றார். பந்து அணைந்த தலம் ஆனதால் பந்தனை நல்லூர் ஆனது. பார்வதியை காப்பாற்ற மகாவிஷ்ணு இடையர் வடிவில் அப்பசுவை அழைத்து கொண்டு இந்த தலம் வருகின்றார். பகல் பொழுதில் பசுவை மேயவிட்டு மாலையில் அருகிலுள்ள கண்வ மகரிஷி ஆசிரமத்தில் பால் கொடுத்து வந்தார். ஒரு நாள் பசு புற்றிலிருந்த லிங்கத்தை பார்த்து அதன் மேல் பாலை சொரிந்து விடுகின்றது. அன்று மாலை மகரிஷிக்கு பால் இல்லை. காரணம் இதற்கான காரணம் அறிய பசுவின் பின்னால் விஷ்ணு செல்கின்றார். புற்றின் மீது பால் சொரிவதை கண்டவுடன் பசுவை அடிக்கின்றார். பசு துள்ளி குதித்து புற்றின் காலை வைக்க பசுவும் இடையனாக வந்த விஷ்ணுவும் சுய உருவம் பெறுகின்றார்கள். சாப நிவர்த்தி பெற்றவுடன் தன்னை திருமணம் செய்ய சிவனிடம் வேண்டுகின்றார். அதற்கு சிவன் வடக்கு நோக்கி தவமிருந்து என்னை வந்து சேர் என்கின்றார். அதன்படி செய்து அம்மன் சிவனை திருமணம் செய்கின்றார். சிவன் மூலஸ்தானத்தில் கல்யாண சுந்தரராக அருள்பாலிக்கின்றார். இந்த கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசி மகம், பங்குனி உத்திரம் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த கோவில் திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கண் பார்வையில் குறைபாடு உள்ளவர்கள் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டால் பார்வை நிச்சயம். பித்ருக்களால் ஏற்படும் தோஷம், திருமண தடை, மன மனநல பாதிப்பு, பயந்த சுபாவம், கடனால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வழிபாடு செய்தால் நிச்சயம் பலன் தரும். நேர்த்திக்கடன் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் புற்றாக அமைந்த சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ பசுபதீஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.